இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சகாயம் செய்யும் கேடகமாக இருக்கின்றார். உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான். நம்முடைய கர்த்தர் நித்தியமானவர், அவரே நமக்கு ஆதாரம். இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. தமது ஜனங்கள் பூமியில் உள்ள உயர்ந்த ஸ்தானங்களில் இருக்கும்படியாக ஏறி வர பண்ணினார். வயலில் விளையும் பலனை புசிக்க கொடுத்தார். கன்மலையில் உள்ள தேனையும் கற்பாறையிலிருந்து வடியும் எண்ணெயும் அவர்களுக்கு உண்ணும்படி கொடுத்தார். ஆம், அவரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமாகிய நமக்கு ஒப்பானவன் ஒருவனுமில்லை. ஏனென்றால் தேவன் தாமே நமக்காக சகாயம் செய்கின்ற கேடகமாக இருக்கின்றார். அவரே நமக்கு மகிமை பொருந்திய பட்டயமாக இருக்கின்றார். இன்றும் அவருடைய வசனம் என்னும் பட்டயத்தை பிடித்து கொள்வோம். அவராலே நாம் ஒரு சேனைக்குள் பாய்வோம், மதிலை தாண்டுவோம். அவருடைய உதவியை நாடும் ஒவ்வொருவரையும் அவர் நடுத்தருவில் விடுவதில்லை. ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீரே எங்களுக்கு சகாயம் செய்யும் கர்த்தராக, எங்களுடைய கேடகமாக, எங்களுடைய பட்டயமாக இருப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.